Chennai productions Ezhiliniyan P மற்றும் ராஜாத்தி எழிலினியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் காத்து வாக்குல ஒரு காதல். இந்த படத்தை மாஸ் ரவி எழுதி இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்திற்கு மிக்கின் அருள்தேவ் இசையமைத்திருக்காரு. இதுல மாஸ் ரவி, சூப்பர் சுப்பராயன், தீனா, லக்ஷ்மி பிரியா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. காத்து வாக்குல ஒரு காதல் படத்தினுடைய ஆடியோ மற்றும் trailer launch event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினராக திரு ஆர் ராசா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
நண்பர் மாஸ் ரவி அவங்க வந்து ஸ்கெட்ச்னு ஒரு படத்தில் நாங்கள் சேர்ந்து நடிச்சிருந்தோம் சில வருடங்களுக்கு முன்னாடி. இந்த பயணம் அவர் அழகாக நானும் பார்த்துட்டே இருந்தேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மெருகேற்றிட்டு அவர் சொன்னார், இஷ்டப்பட்டு பண்ணேன்னு, கஷ்டத்தை இஷ்டப்பட்டு பண்ணேன்னு சொல்கிறதே ஒரு ரொம்ப பாசிட்டிவ் ஒரு வைப் தான். அப்படி இஷ்டப்பட்டு பண்ணதுனால அவரோட நம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் நல்ல ஒரு நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடச்சி அவரும் முழுமையாக ஈடுபாட்டோடு தன்னை ஈடுபடுத்திட்டு இதை கொண்டு வந்திருப்பாங்கன்றது இந்த படத்தோட முன்னோட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மட்டும் அவர் இருப்பாருன்றதை எதிர்பார்க்குற டைமில் அதை உடைச்சிட்டு எப்படி காதல் காட்சிகள்லையும் சரி அந்த படத்தை வந்து ஒரு லவ் மட்டும் இல்லாமல் ஒரு எல்லாமே இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வெளியே காட்டுது. இந்த படம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் இந்த டீமில் உழைச்ச எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்கும் நம்புகிறேன். இந்த தயாரிப்பாளர் கண்டிப்பாக அடுத்த படத்தை இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா தொடர்ந்து பயணிப்பார் அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். இந்த குழுவில் பயணித்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வந்து வாழ்த்திய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றி, தயாரிப்பாளருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். எங்களோட குழு வந்து எங்களோட இந்த படத்திற்கு எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் வணிக ரீதியாக எந்த உதவியும் பண்ண தயாராக இருக்குன்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஸோ இது இன்னைக்கு வந்து நான் என்னோட நண்பனுக்காக வந்திருக்கேன். ஸோ என்ன நான் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்னை பார்க்கும்போது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, என் மனசு வந்து எவ்வளோ குளிர்ந்து போகுமோ, ஸோ அது மாதிரியான ஒரு மனநிலையில் நான் இப்போ இருக்கேன் நான். ஸோ அது என்னோட நண்பன் மாஸ் ரவியை பார்த்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ மேடையில் இருக்கக்கூடிய பேசி சென்ற ஐயா நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களுக்கும், சுப்பிரமணிய சிவா சார் அவர்களுக்கும், என் தயாரிப்பாளர் எழில் சார் அவர்களுக்கும், அவருடைய கோ ப்ரொடியூசர் மேடம் அவங்களுக்கும், ஸோ மற்றபடி இசையமைப்பாளர் சூப்பர் சுப்பிரமணிய மாஸ்டர் அவர்கள் எல்லாத்துக்குமே என்னோட முன் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ரொம்ப முக்கியமான நாளாக என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக இருந்ததோ, ஸோ அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமான நாளாக வந்து நான் ரவிக்கு இந்த நாள் அமையணும்னு சொல்லி நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ இது வந்து அவருக்கு ஒரு பிக் டே. ஸோ ரவி வந்து எப்பயுமே வந்து ஒரு தனி ஆளாக போராடிட்டு இருக்கக்கூடிய ரவியாக தான் நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். ஸோ ரவி வந்து எல்லா காலகட்டத்திலையுமே வந்து அவரோட சின்ன சின்ன முயற்சியை வந்து அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு ஓய்வாக நான் வந்து சினிமாவில் நான் சும்மா இருக்கேன் பிரதருங்கிற எந்த மனநிலையுமே அவர் நான் பார்த்ததே இல்லை. எப்போ நான் மீட் பண்ணாலும் எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அவர் ரவியை தெரியும். ஸோ எப்போ மீட் பண்ணாலும் அவர் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார், பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ அதே மாதிரி நான் ஏதாவது ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருந்தா கூட அந்த முயற்சியில் வந்து என்னை ஃபோன் போட்டு நான் எங்களை நேராக மீட் பண்ணி என்னை வந்து பாராட்டாமல் சொல்லாமல் பேசாமல் இருந்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான மனநிலை உள்ள ஒரு நண்பன். ஸோ அவரோட வெற்றியை நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கேன். இந்த காத்துவாக்கில் ஒரு காதல் இந்த படம் வந்து அவருக்கு வாழ்க்கையில் ஒரு சிறந்த படமாக சிறந்த வாழ்க்கையை அமையணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பைரியை இந்த வருஷத்தின் ரொம்ப முக்கியமாக படமாக மாற்றிய பத்திரிகை, ஊடகம் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தரம் தாழ்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி.
ஆனால் மாஸ் ரவி வந்து என்னுடைய அன்பு தம்பி, அவர் சொன்ன மாதிரி அன்பு தம்பி. இந்த காத்து வாக்குல காதல் படத்தை அவரே இயக்கி நடிச்சிருக்காரு. சாலிகிராமம், கோடம்பாக்கம், வடசென்னை ரோடுகளில் நம்ம எப்படியாவது வந்துட மாட்டோமா அப்படின்னு இந்த திரைத்துறைக்காக தன் வயதையும் தன்னுடைய இளமையையும் எல்லாத்தையும் இழந்து அலைஞ்சிட்டு இருக்கிற எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு 20 வருடமாக சாலிகிராமம் ரோட்டில் அதே நிலையில் நடந்து போயிட்டுருக்கிறவங்களாம் நான் சந்திச்சுக்கிட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள இந்த கலைத்துறை ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்துடும்ன்ற அந்த நம்பிக்கையோடு அவங்க போயிட்டுருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில நேரங்களில் என்னென்னா, இப்போ நம்ம மாஸ் ரவியும் பல இடங்களுக்கு அவர் போய் பார்த்தவர் தான் சினிமாவை. கூட்டத்தில் கும்பலில் ஒருத்தவனா நிற்க வச்சுருவாங்க, அவ்வளோதான். சரி, இதை நம்ம மாற்றுவோம் அப்படின்னு அவரே முயற்சி எடுத்து அவரே ஒரு கதையை ரெடி பண்ணி இந்த படத்தில் பாடல்களும் அவர் தான் எழுதியிருக்காரு. அந்த இடத்தை அடையிறது இருக்குல்ல, அது ஒரு வரம். அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. பல சினிமா ஜாம்பவான்கள் அந்த முடிவை எடுத்திருக்காங்க. உலகத்தில் சார்லி சாப்ளின்லேருந்து நம்ம எம்ஜிஆர்லேருந்து பார்த்திபன், பாக்யராஜ், பாண்டியராஜ், அடுத்து சில்வஸ்டர் ஸ்டாலன், உலகத்தையே வந்து 5 படங்களில் முரட்டி புருஸ்லி, இவங்க எல்லாமே அவங்களுக்கான கதைகளை அவங்களே தேர்ந்தெடுத்து நடித்து உலகத்தினுடைய உச்சத்துக்கு போனவங்க தான் புருஸ்லிலாம். சில்வஸ்டர் ஸ்டாலின் ராக்கின்னு ஒரு படம், அவருக்கே அவர் கதை எழுதி பண்ணிக்கிட்டு தான் அது. சார்லி, இந்த மாதிரி நிறைய ஒரு அற்புதங்களை வரமாக பண்ணவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்படி ஒரு முடிவு, அடைகான முடிவை எடுத்த மாஸ் ரவியை நான் வந்து முதல்ல பாராட்டுறேன். அடுத்தது அதை நம்பி தயாரித்த தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர் நான் பாராட்டுறேன். அடுத்தது இந்த படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களும் மிகப்பெரிய நிலையில் வரணும்னு நான் வாழ்த்துறேன். அடுத்த டெக்னீஷியன்ஸ் நல்லா அந்த கடைசியாக போட்ட அந்த மெலோடி ரொம்ப நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த காதல், காதலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது. அவர் மத்திய அமைச்சர் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் சொன்ன மாதிரி புறநானூறு அகநானூறுலேருந்து திருக்குறள் வரைக்கும் ஒரு மாபெரும், அதாவது 3 அறம், பொருள், இன்பம். இன்பம்ன்றது தான் காதல். அறத்தோடு பொருள் சேர்த்து அந்த பொருள் மூலமாக ஒரு இன்பம் வரணும், காமத்துப்பால். அது காதல் சார்ந்தது தான். அதனால் நீங்கள் வந்து காதலை இல்லாமல் இந்த உலகத்தை பிரிச்செடுக்க முடியாது தான். கடவுளுடைய காதல் எத்தனை இருக்குது, சூஃபினுடைய காதல். சூஃபி ஆட்கள்லாம் தன்னை காதலியாக நினைத்து கொண்டு கடவுளை காதலிப்பாங்க. அதான் சூஃபினுடைய பாடல், சூஃபி காதல்கள். அடுத்தது புராண காதல்கள். எல்லாம் காதலை நம்பி தான் இருக்குது. ஆனால் அது கரெக்டான வயசில் வந்தால் உங்களுக்கு நல்லது, கரெக்ட் இல்லாத வயசில் உங்களுக்கு வந்துருச்சுன்னா மனநோய், அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அதான் காதலினுடைய ஆபத்து. அதனால் நீங்கள் காதல் பண்ணுங்க, அதை பாசமாக்கணும் அல்லது அன்பாக்கணும். ஒரு நாயின் மீதோ பூனை மீதோ வந்தால் அன்பு, அக்கா தங்கச்சி மேலே வந்தால் பாசம், ஒரு பெண்ணின் மீது வந்தால் காதல். அப்போ அந்த பெண்ணின் மீது எந்த வயதில் உங்களுக்கு காதல் வரணுன்றது ரொம்ப முக்கியமானது. அதனால் காதலை ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். அந்த காதலுக்கு மிக மிக்க ஆபத்தானது கண்கள். கண்களை ஒருவன் சரியாக பயன்படுத்தலைன்னா அவன் ஆபத்தில் மாட்டிக்குவான். நம்ம உறுப்புகள்லேயே ரொம்ப மோசமான உறுப்பு வந்து 5 உறுப்பில் கண் தான் ஆபத்தான, மிக ஆபத்தானது. நிலாவெல்லாம் எட்டி பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிப்பார் அவர். நிலாவுக்கும் நம்மளுக்கும் எவ்வளோ தூரம், 5 கோடி கிலோமீட்டரில் இருக்கிற சூரியனை பார்த்து சன்ரைஸை இவர் ரசிப்பார். கண்ணு மகா ஆபத்தானது. கண்ணை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது சிறப்பு சொற்பொழிவு, அதாவது அருள், அதாவது அருள் ஒரு சிறப்புரை மாதிரி மாஸ்டர் உண்மையிலுமே வந்து இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஃபைட்டுக்கெல்லாம் அவர் தான் குரு. டெக்னிக்கலாக நம்ம சூப்பராயன் மாஸ்டர் இன்னை வரைக்கும் அதே ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்த துறையை தேர்ந்தெடுத்து ஞானத்தின் வழியை நம்மளுக்கு சொல்கிறார் பாருங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை நம்ம நிச்சயமாக புரிஞ்சுக்கிட்டு அந்த துறையை நம்ம, அதாவது கடவுளுடைய இது வந்து அறிவுக்கு எவ்வளோ சரியாக வருதுன்னு தெரியாது, ஆனால் உங்களை பக்குவப்படுத்தும். கடவுள் நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் மூட நம்பிக்கை தான் நம்பணும், ஆனால் உங்களை பக்குவப்படுத்தும் ஆன்மீகம். அதில் எது சரியோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். மிகச்சிறந்த ஒரு பாடலோட ஆரம்பித்தார் திருப்புகழில். அருணகிரிநாதனுடைய மாபெரும் பாடல் அது. மாஸ்டருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் மத்திய அமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கேன். மாஸ்டர் ரவி இன்னும் பல உயரங்கள் போகணும், வாழ்த்துறேன். இந்த விழாவுக்கு வந்திருந்து இவ்வளோ பொறுமையாக இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.